அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani_V.Sivaammu_Parthiban நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்புறம் இவங்க வந்து நிறைய பார்த்திருக்கீங்க அவங்க.
அம்மா மாதிரியா?
சரி, அம்மாவே தான். அரையாளம்ல இருந்து சங்கர் நீலா அண்ணான்னு சொல்லிட்டு, ஆஹ் நீலா சங்கர் அண்ணா ரொம்ப ஃபேமஸ்.
இல்ல.
நாடக கலைஞர்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு உடன்பிறப்பு போல இருப்பாங்க. ஆஹ் எந்த கம்பெனியா இருந்தாலும் நம்மளாம் ஒரு சிலர் ரசிகர்கள்லாம் எப்படி தெரியுமா, எனக்கு இந்த டீம் தான் பிடிக்கும், இது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லுவாங்க. எனக்கு இவங்க கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னா, எந்த மன்றமா இருந்தாலும் சரி, அது அதுல ஒவ்வொருத்தர் நல்ல திறமையா பண்ணுவாங்கல்ல, அதையும் ரசிச்சு பார்ப்பாங்க. ஒரு சின்ன மன்றத்தை கூட குறையா சொல்ல மாட்டாங்க. அவங்க திறமையும் என்கிட்ட வந்து பெருமையா சொல்லுவாங்க. எதா இருந்தாலும் அதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல உள்ளம் படைத்தவங்க. அதனாலதான் அம்மா அம்மா சொல்லிட்டு ஆசையா கூப்பிடுவேன். ஆஹ் என்னுடைய சங்கர் நீலா அண்ணா அப்பா காலத்துல இருந்து தொடர்ந்து நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு என்ன ஒரு மகளா நினைச்சு எனக்கும் சப்போர்ட் பண்றாங்க. அந்த மாதிரிதான் நீங்களும் எல்லாருமே எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வட இலுப்பை பரணி நாடக மன்றம் ஜம்புகுளம் அடுத்த தொண்டமாநத்தம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வட இலுப்பை பரணி நாடக மன்றத்துக்கு நாடகம். Arani_Dhanush_Nadagamandram செய்யாறு அடுத்த கிளியாத்தூர். Arani_Dhanam_Nadagamandram காஞ்சிபுரம் அடுத்த சிடி காரை. Arani_Sri_valli_Nadagamandram வந்தவாசி டு ஒரத்தி அடுத்த நெடுங்கல். Arani_Padma_Nadagamandram வெண்பாக்கம் அடுத்த திருப்பனங்காடு. பரமேஸ்வரமங்கலம்_jeyalakshmi_Nadagamandram காவேரிப்பாக்கம் அடுத்த சுமைதாங்கி. வதியூர்_ஸ்ரீ_ஜெயம்_நாடகமன்றம் ஆரணி அடுத்த அக்ராபாளையம். பெருங்கட்டூர்_நவீனா_நாடகமன்றம் காஞ்சிபுரம் அடுத்த பல்லாவரம், தூசி பல்லாவரம், பல்லாவரத்துல நாடகம். துர்காதேவி நாடகமன்றம் காஞ்சிபுரம் அடுத்த மேல் கதிர்பூர். ஆர்த்தி நாடக மன்றம் போலூர் அடுத்த வளையல்காரன்பேட்டை. செய்யாறு_ஸ்ரீ_வாணி_நாடகமன்றம் செய்யாறு அடுத்த பெரும்பள்ளம். Arani_Nandini_Nadagamandram வாலாஜாபாத் அடுத்த சாத்தனஞ்சேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த மாம்பட்டு. பூவரசன் நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த பாரதிபுரம். சுமதி நாடக மன்றம் திமிரி அடுத்த பரதராமி காலனி அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுமதி நாடக மன்றத்துக்கு நாடகம். Arani_Sabari_Nadagamandram கலவை அடுத்த கம்மந்தாங்கல். kurumbur_rajeswari_Nadagamandram காஞ்சிபுரம் அடுத்த சிறுவாக்கம்.
இன்னைக்கு நிறைய காஞ்சிபுரம் பக்கத்துலயும் திமிரி பக்கத்துலயும் நாடகம் இருக்கு. ஏகாத்தம்மன் நாடக மன்றம் சோமங்கலம் அடுத்த நடுவீரப்பட்டு. thiruvalam_Ashok Nadagamandram Arcot to Timiri லைன்ல நம்பரை அப்படிங்கிற ஊர்ல நம்ம அசோக் நாடக மன்றத்துக்கு நாடகம். சிவஸ்ரீ நாடக மன்றம் திருமால்பாடி அடுத்த கிழங்குணம், இது வந்து தேசூர் லைன்ல இருக்கு. திருமால்பாடி பக்கத்துல கிழங்குணம் அப்படிங்கிற ஊர்ல இன்னைக்கு நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்துக்கு நாடகம். சிவாஜி ஒன் நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த ஆட்டுப்புத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவாஜி ஒன் நாடக மன்றத்துக்கு நாடகம். விசாலாட்சி நாடக மன்றம் மங்களம் அடுத்த ஆர்ப்பாக்கம், அவலூர்பேட்டை டு மங்களம் லைன்ல ஆர்ப்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம அரக்கோணம் விசாலாட்சி நாடக மன்றத்துக்கு நாடகம். வயலாமூர் குரு நாடக மன்றம் விண்ணமங்கலம் அடுத்த காட்டேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம மேல் வயலாமூர் குரு நாடக மன்றத்துக்கு நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் தேசூர் அடுத்த தென் திண்ணலூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்துக்கு நாடகம். நம்ம மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்துக்கு நாடகம். செங்கல்பட்டு அடுத்த ஆஹ் வடகால் மகேந்திரா சிட்டி அப்படிங்கிற இடத்துல நம்ம மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்துக்கு நாடகம். Arani_sakthi_Nadagamandram ஆஹ் உத்திரமேரூர் காரணி மண்டபம் காரணி மண்டபம் லைன்ல ஆர்ப்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல இன்னைக்கு நம்ம சக்தி நாடக மன்றத்துக்கு நாடகம். இன்னைக்கு ரெண்டு ஆர்ப்பாக்கத்துல நாடகம். ஒண்ணு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம மங்களம் ஆர்ப்பாக்கம், அங்க வந்து விசாலாட்சி நடக்குது. சக்தி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா நம்ம காரணி மண்டபம் பக்கத்துல இருக்கிற ஆர்ப்பாக்கத்துல நாடகம். கலையரசி கட்டைக்கூத்து செங்கல்பட்டு பக்கத்துல செம்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கலையரசி கட்டைக்கூத்து மன்றத்துக்கு நாடகம். vandavasi_kalaidevi_Nadagamandram Madurantakam அடுத்த முருக்கச்சேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம vandavasi_kalaidevi_Nadagamandramத்துக்கு நாடகம். thulasi_Nadagamandram Vembakkam பக்கத்துல முட்டவாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம். லாவண்யா நாடக மன்றம் நெல்வா கூட்டுரோடு லைன்ல ஆனம்பாக்கம் காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம லாவண்யா நாடக மன்றத்துக்கு நாடகம். அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த பாப்பந்தாங்கல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆஞ்சநேயர் நாடக மன்றத்துக்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. அப்புறம் தினமும் சொல்றதுதான், டூ வீலர்ல போகும்போது ஹெல்மெட் கட்டாயம் போடணும். அதுவும் இன்னைக்கு சண்டே, சண்டேனாலே எல்லாருக்கும் லீவு. எங்க பிரதர்ஸ் எல்லாரும் லீவ்ல கண்டிப்பா நாடகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலா இருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமையில நிறைய பேர் நாடகம் பார்க்க போவீங்க. அதனால கட்டாயம் ஹெல்மெட் போட்டுன்னு போங்க. சங்கர் நிலான்னா அப்பா காலத்துல இருந்து தொடர்ந்து நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு என்ன ஒரு மகளா நினைச்சு எனக்கும் சப்போர்ட் பண்றாங்க. அந்த மாதிரிதான் நீங்களும் எல்லாருமே எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வாங்க, நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு எப்பவுமே உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்துக்கிட்டே இருங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.